அனைவருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். தம்ப்லைன்லேயே போட்டிருக்கேன், புரட்டாசி மாதம் எப்படியாவது இந்த ஒரு முடிச்ச பூஜை அறையில் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கூடுமான வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை எடுத்துக்கங்க. இந்த பதிவு நீங்கள் இன்றைக்கே பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்று இரவுக்குள்ளே இதை செஞ்சுருங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த சனிக்கிழமை செஞ்சுருங்க. ஆனால் புரட்டாசி மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சனிக்கிழமை, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நாள், எந்த நாள் உங்களுக்கு உகந்த நாளோ அந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த முடிச்சியை பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நடக்கும். சரி வாங்க, என்ன இதுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் மஞ்சள் கலர் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி மஞ்சள் துணி இல்லைம்மா எங்ககிட்ட அப்படின்னா வெள்ளை துணியை எடுத்து சதுரமாக வெட்டிக்கிட்டு அதை வந்து மஞ்சள் நனைச்சி காய வச்சு வச்சுக்கோங்க. இது கூட நம்ம என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா, இது பிரம்ம முகூர்த்தத்தில் தாங்க பண்ணணும். விடிய கிளம்புற காலையில் எழுந்திரிச்சு பண்ணிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விளக்கேற்றிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த மஞ்சள் துணியை பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு, பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு ஒன்பது ஒரு ரூபா நாணயங்கள் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஒன்பது நாணயங்கள் வச்சுக்கோங்க. அது கூட ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க. கொட்டைப்பாக்குக்கு வந்துங்க நம்ம என்ன வேண்டுனாலும் அது கொடுக்கக்கூடிய சக்தி கொட்டைப்பாக்குக்கு இருக்குதுங்க. அதனால் கொட்டைப்பாக்கு ஒன்று வச்சுக்கோங்க. அதோட விரலி மஞ்சள் தெரியுங்களா, அது வந்து நம்ம போய் கடையில் கேட்டாவே சொல்லுவாங்க, விரலி மஞ்சள் அல்லது கொம்பு மஞ்சள், கிள கிளையாக இருக்கும் பாருங்கள். அந்த மஞ்சள் மூன்று மஞ்சள் இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த துணியில் வச்சு முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன வேணாலும் இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை கடை அடையணும், நகை வாங்கணும், நகை மீட்கணும், அடகுல இருந்த நகை மீட்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தைக்கு படிப்பு வரணும், என்ன வேண்டுதல் வேணாலும் இருக்கட்டும், அந்த வேண்டுதலை மனதார வேண்டிக்கிட்டு அந்த முடிச்சு நல்லா ஒரு மஞ்சள் நூலால் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதை எப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தூ அதாவது தூபம் தூபம் காட்டுறீங்களோ அதே போல் காட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய உங்களுடைய வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்ன உடனே என்ன பண்ணுறீங்கன்னா அருகில் இருக்க பெருமாள் கோவிலில் கொண்டு இந்த உண்டியலில் கொண்டு இதை போட்டுருங்க, இந்த முடிச்சை போட்டுருங்க. இல்லைம்மா என்னால் திருப்பதிக்கு போக முடியும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே கூட போய் கொண்டு சேர்த்துடலாம் உண்டியலில். இதை வந்து மனதார வேண்டிட்டு செய்யும் போது கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற எல்லா விஷயமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். இந்த பதிவு இன்றைக்கே உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷங்க. இதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. வாழ்க வளமுடன்.